ஆ புரட்டாசி மாதம் என்ன லஞ்ச்?
ஆ இன்றைக்கி என்ன லஞ்ச் தெரியுமா? மஷ்ரூம் வந்து பிரியாணி எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் வந்து இன்றைக்கி தம் போட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், சூடாகிட்டு இருக்கு. இப்போ அன்னாசி பூ ஒன்று, பட்டை ஒரு நாலஞ்சு, இப்போ பிரிஞ்சி இலை, ஏலக்காய், சோம்பு இருக்கு ஒரு அஞ்சு கிராம் போட்டிருக்கேன். பொரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த மாதிரி பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்ருங்க. எப்போவுமே பிரியாணிக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும் பொன்னிறமாக. அப்போ தான் வந்து பிரியாணி நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து இந்த மாதிரி மெலிசாக அரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து என்னென்னா, இதை அளவு கேட்டிங்கன்னா நான் வந்து இந்த கிளாஸால் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ் எவ்வளோ வரும்னா கால் கிலோ வரும் கண்டிப்பாக. அதுக்கு நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம், அதாவது சின்ன சின்ன சைஸாக மூணு பெரிய வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். அதுதான் அளவு. தக்காளி வந்து மூணு தக்காளி பெரிய பெரிய தக்காளியாக எடுத்துகிட்டு மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா, அதான் அளவு. இப்போது புதினா கொத்தமல்லி நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரெக்டாக ஒரு ஸ்பூனு பேஸ்ட்டு நல்லா போட்டு கலரி விட்டு நாலு பச்சை மிளகாய் மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கிறோம். நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ நம்ம உப்பு போட்டதுனால தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்ததுனா போதும், நல்லா வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்க்குறோம். இப்போது தயிர் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. அடி பிடிக்காது, தயிர் சேர்த்தோம்னா அடி பிடிக்காது. அதனால இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம போட்ட மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஷ்ரூம் போட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மஷ்ரூமை போட்டு விட்ருவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க.
இப்போ தனி மிளகாத்தூள். இப்போ நாங்கள் வந்து ஒரு பாக்கெட் தான் காளான் எடுத்திருக்கோம், அதாவது கால் கிலோ அரிசி எடுத்திருக்கோம். அதுக்காக நான் அரை ஸ்பூன் தான் மிளகாத்தூள் சேர்க்குறேன், தனி மிளகாத்தூள். ஒரு அரை ஸ்பூனு கொத்தமல்லி தூள். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள். இப்போ இது மாதிரி நல்லா மசாலாலாம் கலந்து நல்லா இது மாதிரி வ வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் இது மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வந்து நம்ம இந்த கிளாஸால் தான் அரிசி எடுத்திருக்கோம், அதனால் இந்த கிளாஸால் ஒன்றரை கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். இப்போ தண்ணி கொதிக்குது, நல்லா கலரி விட்டுட்டு ஊற வச்ச பாஸ்மதி ரைஸு. பாஸ்மதி ரைஸுனால் ஒன்றுக்கு ஒன்றரைங்க தண்ணி அளவு. வீட்டு அரிசியில் செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒன்றுக்கு ரெண்டு, அதான் தண்ணி அளவு. இப்போ பாருங்கள், தண்ணியும் சாதமும் ஒரே அளவாக சமமாக வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டு மேலே புதினா கொத்தமல்லி மேலே அப்படியே போட்டு விட்ருங்க. போடுறதா இருந்தால் ஒரு விசில் போட்டு இறக்குனிங்கன்னா போதும். நாங்கள் தம் போட போகிறோம். இப்போ இது மாதிரி சமமாக ஒரு பிளேட் வச்சுட்டு வெயிட்டான ஒரு கல்லோ அல்லது தண்ணி கூட நீங்கள் மேலே பிடிச்சி வச்சுக்கலாம். வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும்.
பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்தால் இந்த மாதிரி பொல பொலன்னு சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகிடும்.